ஏதேனும் வேணும் என்றால் காதோரம் மெல்லக்கடி ஏராளம் அள்ளித் தருவேன்.
எனக்கு அதிகம்லாம் வேணாம். இந்த மழைக்கு ஒரு இரநூறுவா மட்டும் கொடு. ஒரு குவாட்ரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓகேவா? ஒரு நூற்றம்பது குவாட்ரு மட்டும் வாங்கிக்கிறேன். வீட்டில் இருக்கிற ஊறுகாய் நக்கிக்கிறேன்.
ஆ தங்கம் ஒடியா ஒடியா.
ஏன் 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 என்ன ஆச்சு?
நான் மூட்டு காம்பவுண்ட் சவர மேல ஏத்தி கட்டு.
ஏன் எதுக்கு?
பக்கத்து வீட்டுக்காரன் என்னை எட்டி எட்டி பாக்குறான்.
இங்கே பாரு, அவன் சரியா பார்த்துருக்க மாட்டான்.
ஆ
அவன்கிட்ட உன் மூஞ்ச கொண்டு போய் நல்லா இப்படி காமி, அவன் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிடுவான்.
ஆ ஆ
சத்யா, சின்ன வயசுல கல்யாணம் ஆகுமா ஆகாதான்ட்டு ஜோசிக்காரங்கிட்ட ஜோசியம் பார்த்தேன்.
ஆ ஜோசிக்காரன் என்ன சொன்னான்?
அதை பத்தி மறுபடியும் நினைச்சு கூட பார்க்காதன்ட்டான்.
ஏன்?
மீறி அதை பண்ணணும்னா பின்னாடி நிறைய வாங்குவோன்னா. அப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும்.
என்ன சும்மா சும்மா எங்களே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க? புருஷனோட ஆயுள் நீடிக்கிறதுக்கு எத்தனை விரதம் இருக்கிறோம்? சுமங்கலி விரதம், திருவாய்த்தூர் விரதம், இந்த மாதிரி பல விரதம் இருக்கிறோம் தெரியுமா?
இத்தனை விரதம் இருந்து என்னடி பிரயோஜனம்? நான் சொல்ற ஒரே ஒரே விரதத்தை மட்டும் கடைபிடிங்க. புருஷன் நூறு வயசு வரைக்கும் வாழ்வான்.
ஆ அப்படி என்ன விரதம்?
மௌன விரதம். போலாமா? ஹெல்மெட் போடு. தலையில போடுறியே. ஏ ஏன் தலையில போடுறியே?
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் நம்மகிட்ட வந்து மாட்டிடுறான்.
சத்யா, டீ ஒன்று போட்டு குடுறி.
ஆ ஒரே ஆளே அத்தனை வேலையும் செய்யறது. உங்களுக்கு டீ வேற வேணா நீங்களே போய் போட்டு குடிச்சுக்கோங்க.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான், கொஞ்சம் அழகாயிடுச்சுன்னா நம்ம சொல்றது எதையுமே கேட்க.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
ஏங்க என்னங்க சொன்னீங்க? டீ மட்டும் போதுமா? வேற ஏதாவது?
Tea okay.
ஆ
நைட்டுக்கு குவார்டர் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். கோழி பிரியாணி நீ ரெடி பண்ணிடு.
சரிங்க.
எப்படி என் ராஜதந்திரம்? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஏ சத்யா, உன்னை இட்லி பொடி அரைக்க சொன்னனே, அரைச்சியா?
இல்லைங்க, இன்னும் அரைக்கவே இல்லை. காலையிலே மேல இட்லி காய போட்டேன், இன்னும் காயவே இல்லை. காஞ்ச உடனே அரைச்சி கொடுக்குறேன்.
ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.